தினம் ஒரு இலக்கணம் 10th page number 118. வீடியோவோட லாஸ்ட்டில் இந்த பேஜை அட்டாச் பண்ணுறேங்க. இன்றைக்கி விடை வகைகள் பார்க்கலாம். நேற்று வீடியோவில் வினா வகைகள் பார்த்தங்க. வினா 6 வகைப்படும். அதில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேங்க. அதுக்கான ஆன்சர் என்னங்க? ஐய வினா. வினா வகைகளுக்கான வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ விடை வகைகள் பார்க்கலாங்க. விடை 8 வகைப்படும். அது என்னென்னு பார்த்துடலாமா? சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. மொத்தம் விடை 8 வகைப்படுங்க. ஃபஸ்ட்டு சுட்டு விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. சுட்டு விடைனா ஒன்றை சுட்டி காட்டுவது தான் சுட்டு விடை. கடைத்தெரு எங்கே உள்ளது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா வலப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கரெக்டான சுட்டி காட்டுவது. அந்த பக்கம் இருக்குப்பா, இந்த பக்கம் இருக்குன்னா சுட்டி காட்டுவது சுட்டு விடை. மறைவிடை பாருங்க, மறுத்து கூறுவது. கடைக்கு போவாயா அப்படிங்கிறதுக்கு நான் போக மாட்டேன் மறுக்கிறது. ஏதோ ஒரு வேலை செஞ்சாங்கன்னா நான் செய்ய மாட்டேன் அந்த மாதிரி சொல்கிறது மறைவிடை. நேர்விடைனா உடன்பாட்டு பொருளில் வருவது. கடைக்கு போவாயனா சரி நான் போகிறேன், இந்த வேலையை செய்வாயனா சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது நேர்விடை. ஏவல் விடை மாட்டேன் என மறுத்து ஏவலாக கூறுவது. மறைவிடை மறுத்து மட்டும் கூறுவது, ஏவலாக கூறுவது ஏவல் விடை. இது செய்வாயாங்கிறதுக்கு நீயே செய் அப்படிங்கிறனா அது ஏவல் விடை. அடுத்து வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு வேறொரு விடையை கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, என்னுடன் ஊருக்கு வருவாயான்னு கேள்விக்கு வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறது வினா எதிர் வினாதல் விடை. அதுவும் ஒரு கொஷின் மாதிரி இருக்குங்க. உற்றது உரைத்தல் உரைனா விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது. நீ விளையாடவில்லையா அப்படின்னு சொன்னால் கால் வலிக்கிறது. உருவது கூறல் விடைனா விடையாக இனிமேல் நடக்க போவதை கூறுவது. நீ விளையாடவில்லையானா விளையாடினா கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லி இனிமேல் நடக்க போகிறத கூறுவது உருவது கூறல் விடை. இனமொழி விடைனா இனமான மற்றொரு விடையை கூறுவது. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படிங்கிறதுக்கு கட்டுரை எழுத தெரியும். அதே மாதிரி உனக்கு ஆட தெரியுமானா எனக்கு பாட தெரியும். அது மாதிரி இனமான ஒரு விடையை சொல்கிறது இனமொழி விடை. உற்றது உரைத்தல், உருவது கூறல், இதை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் ஈஸியாக படித்தாங்க. உற்றது உரைத்தல்னா ஏற்கனவே நடந்ததை சொல்கிறது, உருவது கூறல்னா நடக்க போவதை சொல்கிறது. இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க. விடை 8 வகைப்படும். சுட்டு விடைனா ஒன்றை சுட்டி காட்டுவது, மறைவிடைனா மறுத்து கூறுவது. கடைக்கு போவாயானா நான் போக மாட்டேன் அப்படிங்கிறது மறுக்கிறது. நேர் விடைனா உடன்பாட்டு பொருளில் வருவது. இந்த மாதிரி கூட கொஷின் கேட்பாங்க. உடன்பாட்டு பொருளில் வரும் விடை எதுங்க? நேர் விடை. இது ஒன்றுக்கு மட்டும்தாங்க அப்படி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை படிச்சுக்கலாம். நேர்விடைனா கடைக்கு போவாயங்கிறதுக்கு போவேன் அப்படின்னு நேராக பதில் சொல்கிறது நேர்விடை. ஏவல் விடைனா மாட்டேன் என மறுத்து ஏவலாக கூறுவது. இது செய்வாயானா நீயே செய், நீயே பண்ணு அப்படின்னு சொல்கிறது. வினா எதிர் வினாதல் விடைனா வினாவிற்கு வேறொரு விடையே சொல்வது. என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னா வராமல் இருப்பேனா அப்படின்னு இன்னொரு வினா சொல்கிற மாதிரி சொல்கிறது. உற்றது உரைத்தல்னா ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது. உருவது கூறல்னா இனி நேரப்போவதை கூறுவது. இனமொழி விடைனா இனமான மற்றொரு விடையை கூறுவது. உனக்கு கவிதை எழுதமா தெரியுமா அப்படிங்கிறதுக்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும், வேற ஒரு பதில சொல்றது இனமொழி விடை. பயிற்சியிலேருந்து ஒரு கொஷின் எழுதியிருக்குங்க. இங்கு பேருந்து நிற்குமா அப்படிங்கிற கொஷினுக்கு அங்கு நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 8 விடையில என்ன விடை வரும் அப்படின்னு சொல்லி ஆன்சர் கமெண்டில் போட்டு விடுங்க. ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். அந்த பேஜையும் படித்து பாருங்கள், இன்னும் நல்லா தெளிவு கிடைக்கும்.